தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
நிலநடுக்கம் ஏற்பட்ட நிலையில் அடுத்தடுத்து இடிந்த கட்டடங்கள். டெல்லியில் நான்கு மாடி வீடு திடீரென சரிந்தது. டெல்லி சீலாம்பூர் என்ற இடத்தில் நான்கு அடுக்குமாடி வீடு இடிந்து விழுந்தது. சத்தம் கேட்டு பதறிய அக்கம் பக்கத்தினர் வீடுகளை விட்டு வெளியேறினர். ஏழு வாகனங்களில் வந்த தீயணைப்பு மீட்புக் குழுவினர் வந்து மக்களின் உதவியுடன் மீட்புப் பணிகளை துரிதப்படுத்தினர். இடிபாடுகளை அகற்றி அதில் சிக்கியிருந்தவர்களை மீட்டனர். நான்கு மாடி கட்டடத்தில் நான்கு குடும்பங்கள் வசித்து வந்தன. இதுவரை ஆறு பேர் காயங்களுடன் மீட்கப்பட்டுள்ளனர். இருவர் கட்டட இடிபாடுகளில் சிக்கியிறந்தனர். கட்டடம் இடிந்ததற்கான காரணம் பற்றி விரிவான விசாரணை நடத்தப்படும் என அதிகாரிகள் கூறினர். மத்திய டெல்லியில் நேற்று அடுக்குமாடி வணிக கட்டடம் இடிந்ததில் நாற்பத்தி ஆறு வயதான ஆண் இடிபாடுகளில் சிக்கி பலியானார். இந்நிலையில் வடகிழக்கு நான்கு மாடி வீடு இடிந்து விழுந்ததால் மக்கள் பீதியடைந்துள்ளனர். கடந்த இரண்டு தினங்களாக டெல்லியில் தொடர்ந்து நிலநடுக்கம் ஏற்பட்ட நிலையில் அடுக்குமாடி கட்டடங்கள் அடுத்தடுத்து இடிந்த சம்பவம் மக்களிடம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. டெல்லியில் தற்போது மழைக்காலம் என்பதால் பழமையான உறுதித்தன்மை இழந்த கட்டடங்களில் வசிப்போர் கவனத்துடன் இருக்கும்படி அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சிதானா? அமித்ஷா பேச்சுக்கு இபிஎஸ் ரியாக்ஷன். தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் களம் இப்போதே சூடுபிடிக்க தொடங்கிவிட்டது. முதல் ஆளாக அதிமுக பாஜக கூட்டணி உறுதியான நிலையில் பல கட்சிகள் வெளிப்படையாகவும் மறைமுகமாகவும் கூட்டணி பேசி வருகின்றன. பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுக இணைந்திருந்தாலும் தமிழகத்தை பொறுத்தவரை அதிமுக தலைமையில்தான் கூட்டணி என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே மத்திய அமைச்சர் அமித்ஷா தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும், அதில் பாஜக அங்கம் வகிக்கும் என்று கூறி கூட்டணிக்குள் ஒரு அணுகுண்டை போட்டார். இது கூட்டணியில் சலசலப்பை ஏற்படுத்திய நிலையில் அதிமுக அதை மறுத்தது. பின்னர் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் முதல்வர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி தான் என்று கூறினார். இந்த நிலையில் நாளிதழ் ஒன்றுக்கு பேட்டியளித்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டசபை தேர்தல் பற்றியும் பேசினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி அமோக வெற்றி பெறும், கூட்டணி ஆட்சியில் பாஜக இடம்பெறும் என்றும் அமித்ஷா கூறியிருந்தார். அவரது கருத்து பற்றி பேசிய மத்திய இணையமைச்சர் எல் முருகன்,
ஆனால் அமித்ஷாஜியே சொல்லியிருக்காருல்ல, அதுக்கு அமித்ஷாஜி சொல்கிறதுக்கு நான் என்ன இன்டர்பிரேட் பண்ணணுமா என்ன? அமித்ஷாஜி சொல்கிற என்ன சொல்கிறாங்களோ அதை நம்ம அப்படியே எடுத்துக்க வேண்டியது. ஆனால் அமித்ஷாஜி என்ன சொல்லியிருக்காரோ அதுதான் நம்ம அமித்ஷாஜி சொன்னதுக்கு எது, ஏன்னா அவர்கள் எங்களுடைய தேசிய தலைவர்கள், அவர்கள் என்ன சொல்லுகிறார்களோ அதுதான்.
இதுகுறித்து அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமியிடம் கேட்டபோது,
உட்கார்ந்து கொடுக்கலாம். ஏங்க, நான் தான் தெளிவாக சொல்லிட்டேனே, பெரும்பான்மையோட அதிமுக வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும். நன்றி, வணக்கம்.
கூட்டணி ஆட்சி என்பதில் பாஜக உறுதியாக இருக்கும் நிலையில் அதிமுக தனித்து ஆட்சி அமைக்கும் என்பதை மீண்டும் மீண்டும் எடப்பாடி பழனிசாமி உறுதிப்படுத்தி வருகிறார். அதிமுக பாஜக கூட்டணியில் இரு கட்சி தலைவர்களின் கருத்துக்களால் தொடர்ந்து குழப்பம் நீடிக்கிறது. தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி என அமித்ஷா திட்டவட்டமாக கூறிய நிலையில் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ள பதில் அரசியல் களத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தாய், தம்பி, மனைவியை துப்பாக்கியால் சுட்ட கணவன், குடும்ப தகராறில் பயங்கரம். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி அருகே வாக்கூர் கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் தென்னரசு லாவண்யா தம்பதி. இருவருக்கும் இடையே அடிக்கடி குடும்ப தகராறு இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இன்று வழக்கம் போல் தகராறு ஏற்பட்டதில் ஆத்திரமடைந்த தென்னரசு மனைவி லாவண்யாவை தான் வைத்திருந்த ஏர்கன்னால் சுட்டுள்ளார். அவரை தடுக்க முயன்ற தாய் பச்சையம்மாள் சித்தப்பா மகன் கார்த்திகையும் துப்பாக்கியால் சுட்டுவிட்டு தப்பினார். சத்தம் கேட்டு ஓடிவந்த அக்கம் பக்கத்தினர் படுகாயமடைந்த மூன்று பேரையும் மீட்டு முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். தலையில் படுகாயமடைந்த கார்த்தி கவலைக்கிடமான நிலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். விழுப்புரம் மாவட்ட எஸ் பி சரவணன் சம்பவ இடத்தில் ஆய்வு செய்தார். தப்பி ஓடிய தென்னரசை விக்கிரவாண்டி போலீசார் கைது செய்தனர். அவர் போதைக்கு அடிமையாகி இருப்பதும் ஏர்கன்னை ஆன்லைனில் வாங்கியதும் முதல்கட்ட விசாரணையில் தெரிந்தது. ஏர்கன்னை பறிமுதல் செய்த போலீசார் விசாரணை நடத்துகின்றனர்.
கோவத்தில் கிடந்த சடலம், பகீர் சம்பவம் அம்பலம். எல்லை கடந்து வந்து வீசிச் சென்ற கொடூரம். சென்னை கூவமாற்றின் அருகே கடந்த எட்டாம் தேதி இருபத்தைந்து வயது மதிக்கத்தக்க ஆண் சடலம் கிடந்தது. ஏழு கிணறு போலீசார் சடலத்தை மீட்டு விசாரித்தனர். பிரேத பரிசோதனையில் அவர் கடுமையாக தாக்கப்பட்டு இருப்பது தெரிந்தது. இதனால் அவர் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என தெரியவந்தது. இறந்தவரின் கையில் ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண் கட்சியான ஜனசேனாவின் கொடி சின்னம் பச்சை குத்தப்பட்டிருந்தது. வினுதா என்ற பெயரும் இருந்தது. அது பற்றி போலீசார் விசாரித்ததில் இறந்தவர் ஆந்திராவைச் சேர்ந்த ஸ்ரீனிவாசுலு என்பது தெரிந்தது. காளஹஸ்தி சட்டசபை தொகுதியின் ஜனசேனா பொறுப்பாளர் வினுதாவின் டிரைவராக இருந்ததும் தெரியவந்தது. இது தொடர்பாக ஜனசேனா நிர்வாகி வினுதா, அவரது கணவர் சந்திரபாபு உள்ளிட்டோரிடம் விசாரணை நடந்ததில் திடுக்கிடும் உண்மை வெளிவந்தது. காளஹஸ்தி பொக்கசம்பாலம் கிராமத்தைச் சேர்ந்தவர் ஸ்ரீனிவாசுலு வினுதாவின் டிரைவர் மற்றும் தனி உதவியாளராக பணியாற்றி வந்துள்ளார். கடந்த மாதம் திடீரென அவரை வேலையை விட்டு நீக்கிவிட்டதாக வினுதா அறிவித்தார். தங்களுடன் இருந்து கொண்டே அரசியல் தொடர்பான முடிவுகளை எதிராளிகளுக்கு தெரியப்படுத்தி துரோகம் செய்ததால் நீக்கியதாக கூறியிருந்தார்.
அதன் பிறகும் ஸ்ரீனிவாசுலு வினுதாவுக்கு எதிராக செயல்பட்டதாக தெரிகிறது. இதனால் அவரை கடத்திச் சென்று காளஹஸ்தி அருகே உள்ள குடோனில் அடைத்து வைத்து அடித்து சித்திரவதை செய்து மிரட்டியுள்ளனர். அப்போதுதான் ஸ்ரீனிவாசுலு இறந்துள்ளார். நாங்கள் கொலை செய்யவில்லை, டார்ச்சர் தாங்க முடியாமல் அவரே துணியில் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டார் என வினுதா, கணவர் சந்திரபாபு உள்ளிட்டோர் போலீசில் கூறியுள்ளனர். கொலை வழக்கில் இருந்து தப்பிப்பதற்காக சடலத்தை கொண்டு வந்து கூவம் ஆற்றோரம் போட்டுவிட்டு சென்றதையும் ஒப்புக்கொண்டனர். இதையடுத்து வினுதா, சந்திரபாபு, கூட்டாளிகள் தாசர், கோபி, சிவகுமார் ஆகிய ஐந்து பேரை சென்னை போலீசார் கைது செய்துள்ளனர். கொலை வழக்கில் சிக்கியிருப்பதால் ஜனசேனா கட்சியில் இருந்து வினுதா நீக்கப்பட்டார். பிரபல ரவுடியை தீர்த்து கட்டிய கூட்டாளிகள் கொடைக்கானல் டூர் அழைத்த சம்பவம். மதுரை ஜெயகன்புரத்தைச் சேர்ந்தவர் சிவமணி, வயது இருபத்தி ஏழு. சரித்திர பதிவேடு குற்றவாளியான சிவமணி மீது மதுரை போலீஸ் ஸ்டேஷன்களில் கொலை, கொள்ளை வழக்குகள் நிலுவையில் உள்ளது. சிவமணி தனக்கு கீழ் சில ரவுடிகளை வைத்து மதுரையில் தாதாவாக செயல்பட்டு வந்ததாக கூறப்படுகிறது. சிவமணி அவரது கூட்டாளிகள் ஐந்து பேருடன் நேற்று கொடைக்கானல் சுற்றுலா கிளம்பியுள்ளார். வத்தலகுண்டு மதுரை ரோட்டில் சென்று கொண்டிருந்த போது மதுபோதையில் இருந்த இவர்களுக்குள் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. ஒரு கட்டத்தில் கைகலப்பாக மாறி சிவமணியை காருக்குள் வைத்து கழுத்தை அறுத்து உடலை வத்தலகுண்டு எழில் நகரில் சாலையோரம் வீசினர். கொலை செய்த பிறகும் ஆத்திரமடங்காமல் சிவமணி முகத்தில் கல்லை தூக்கி போட்டு முகத்தை சிதைத்து அந்த கும்பல் அங்கிருந்து தப்பியோடியது. கூட்டாளிகளே தலைவனை கொடூரமாக கொன்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. சம்பவ இடத்திற்கு வந்த வத்தலகுண்டு போலீசார் சிவமணி உடலை கைப்பற்றி திண்டுக்கல் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். விசாரணையில் தனக்கு கீழ் உள்ள ரவுடிகளை இழிவாகவும் மரியாதை குறைவாகவும் நடத்தி அவர்களை அடிமை போல் சிவமணி நடத்தி வந்துள்ளார். ஒரு கட்டத்தில் ரவுடி சிவமணியை தீர்த்து கட்ட அவரது கூட்டாளிகள் முடிவு செய்துள்ளனர். சிவமணியிடம் நைசாக பேசி கொடைக்கானல் சுற்றுலா செல்ல அழைத்து வந்து காரிலேயே கதையை முடித்துள்ளனர். சம்பவத்தில் தொடர்புடைய கூட்டாளிகளான அருண் பாண்டியன், மணிகண்டன், முனியசாமி, சூர்யா ஆகிய நான்கு பேரை போலீசார் இன்று கைது செய்தனர். தப்பியோடி தலைமறைவான ஒருவரை தேடி வருகின்றனர். பின்னணி குறித்து விசாரணை நடக்கிறது.
இருக்கு ஆனா இல்ல புதிர் போடும் ராமதாஸ். தைலாபுரம் வந்த துப்பறியும் டீம். திண்டிவனம் அருகே உள்ள தைலாபுரம் வீட்டில் தான் உட்காரும் சேருக்கு அருகே ஒட்டு கேட்கும் கருவி வைக்கப்பட்டதாக பாமக நிறுவனர் ராமதாஸ் குற்றம் சாட்டியிருந்தார். இதையடுத்து அவர் பயன்படுத்திய சேர் எடுக்கப்பட்டு புதிய சேர்கள் அமைக்கப்பட்டன. சென்னையிலிருந்து தைலாபுரம் வந்த துப்பறியும் தனியார் நிறுவனத்தின் ஐந்து பேர் கொண்ட குழுவினர் ஒட்டு கேட்பு கருவியை ஆய்வு செய்தனர். சுமார் மூன்று மணி நேரம் நடந்த இந்த ஆய்வின் போது ராமதாஸ் வீட்டிற்குள் கட்சி நிர்வாகிகள் யாரும் அனுமதிக்கப்படவில்லை.
ஐயா, இந்த ஒட்டு கேட்பு கருவி வச்சிருந்தாங்கன்னு சொல்லியிருந்தீங்க.
கேட்பாங்க.
இன்னைக்கு ஏதாவது அந்த கருவி சம்பந்தமா ஆய்வு பண்ண வந்தாங்களா?
ஆமாம்,
ஆய்வு பண்ணிட்டாங்களா ஐயா?
பண்ணிட்டு இருக்காங்க.
சார், இது தொடர்பாக சட்ட ரீதியான நடவடிக்கை ஏதாவது எடுப்பீங்களா ஐயா?
ஆ
ஒட்டு கேட்கும் கருவி பொருத்தப்பட்ட தொடர்பாக ஏதாவது சட்ட நடவடிக்கை எடு- எடுக்க போறீங்களா?
ஆ அது இப்போ அவங்க ஆய்வு பண்ணி என்ன ரிப்போர்ட் நமக்கு கொடுக்குறாங்களோ அதன் அடிப்படையில் தான் எல்லாம் செய்ய முடியும்.
ஏ மைக்கு ஏம்பா ஏம்பா ஏம்பா.
ஆ ஒரு கேம என்னன்னு திட்டுவாங்க.
இப்போ எடுத்தது நம்ம அது எதுவும் செய்ய முடியாது.
இல்லைன்னா வைக்கக்கூடாது.
ஆய்வு பண்ணிகிட்டே இருக்காங்க, ஆய்வு பண்ணிகிட்டே இருக்காங்க.
ம்
ஐயா, தங்களுக்கு யார் மேல சந்தேகம் இருக்கா ஐயா? இந்த இந்த விவகாரத்துல இந்த விவகாரத்துல யார் மேல உங்களுக்கு சந்தேகம் இருக்கிறீங்களா?
ஜி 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 ஏங்க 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 பிடி பிடி மேலே ஏங்க எங்கள் மைக் மறையுதுங்க. ஏங்க ஜி மறையுது ஜி ஜி மறையுதுங்க.
சந்தேகம் இருக்குது, சந்தேகம் இல்லை, ரெண்டும் இருக்குது.
ஏ மைக்கு
அது அவங்க ஆய்வு பண்ணி முடிச்ச பிறகு தான் தெரியும். ம்.
ஐயா, பொதுக்குழு கூட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா? எப்போ பொதுக்குழு கூட்டுவீங்க?
அது
லைட்டாக கீழே மைக்கு.
என்ன, அது அதற்கான காலம் வரவில்லை.
சார் சொல்லு சார். சார்.
கா அதற்கான காலம் வரும்போது உங்கள்கிட்ட சொல்லிட்டு அந்த பொதுக்குழு கூட்டுவோம்.
ஏய் மைக் கொஞ்சம் மைக்கு.
பொதுக்குழு கூட்டும்போது உங்களுக்கு முன்னுரிமை கொடுப்போம். முதல் வரிசையில் மேடையில் உங்களை உட்கார வைப்போம்.